இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். வருடங்களில் 12 மாதங்கள் உண்டு. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் அர்பஅத்துன் ஹுரும் என்று சொல்லப்படுகிற கண்ணியம் வாய்ந்த மதிப்புக்குரிய பாவங்கள் அதிகம் செய்யப்படக்கூடாத மாதங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 4 மாதங்களை குறிப்பிடுவார். அபூ பக்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு தஃப்சீராக, விரிவுரையாக, அஸ்ஸனத்து இஸ்னா அஷர ஷஹரன் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், வருடம் என்பது 12 மாதங்களை கொண்டது, அதில் 4 மாதங்கள் சிறப்புக்குரியவை என்று கூறிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸலாத்துன் முத்தவாலியாத்துன், 3 மாதங்கள் தொடர்படியானவை, அவை துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் ஆகிய 3 மாதங்களும், ரஜபும், மேலும் இடையில் வருகிற ரஜபும், இந்த 4 மாதங்கள் கண்ணியத்துக்குரிய மாதங்கள் என கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 4 மாதங்களையும் அடையாளம் காட்டினார்கள். அதில் தான் நாம் நம்மை அல்லாஹ் இன்று இருக்க அமர வைத்திருக்கிறார். ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்வார், தாலிக தீனுல் கையிம் ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். இது மகத்துவம் வாய்ந்த மாதம், சிறப்புக்குரிய மாதம்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். இந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள், அநியாயம் செய்யாதீர்கள். இந்த மாதங்களில் பாவங்களை செய்து உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். நமக்கு நாமே செய்து கொள்கிற அநியாயம் என்ன? நாமளே பாவங்கள் செய்து நமக்கு அதை சேர்த்து வச்சு நாம நரகத்துக்கு போறதுக்கு நம்மளுடைய செயல்களே காரணமாக அமைவது. ஒற்றை வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் இம்மாதங்களில் பாவத்திலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். அப்ப மத்த மாசத்தெல்லாம் செஞ்சுக்கலாமான்னு கேட்கக்கூடாது. எந்த மாசமும் பாவம் செய்யக்கூடாது. குறிப்பாக இந்த மாதங்களில் மிக மிக பேணுதலாக இருக்கணும்னு அர்த்தம். பொதுவாக அப்படித்தான் ஒரு நாளை குறிப்பிட்டு, ஒரு இடத்தை குறிப்பிட்டு, நேரத்தை குறிப்பிட்டு அதற்காக ஒரு நாள் என்று கொண்டாடப்படுகிறது, அதை ஒரு குறிப்பிட்டதற்காக ஒதுக்கப்படுகிறது என்றால் மற்ற நாள்ல அது இல்லை என்பது பொருள் அல்ல, அந்த நாட்களில் அது அதிகம் பேசப்படும். இந்த மாதம் பாவங்கள் செய்யப்படாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான மாதம் என்று அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள்.
இந்த மாதங்களில் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதோடு நன்மைகளை அதிகம் செய்து இறை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான மாதம் ரஜப், ஷாபான், ரமலான் மூன்றும் தொடர்படியாக சிறந்த நாட்களை ரஜபுடைய மாதத்தில் மேராஜினுடைய நாளையும், ஷாபானுடைய மாதத்தில் பராஅத்துடைய நாளையும், ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய நாளையும், இப்படி மூன்று மாதங்களிலும் சிறப்புக்குரிய மூன்று நாட்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறார். எனவே இந்த மூன்று மாதங்கள் மிக சிறப்புக்குரியதாகிறது. அதில் குறிப்பாக ரஜபுடைய மாதம். இதிலே நல்லமல்கள் மூலமாக அல்லாஹ்வை அடைவது. நல்லமல்களிலேயே சிறப்பான அமல் என்றால் நோன்பு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நோன்புக்குத்தான் வ அனா அஜ்ஸா பிஹி, நானே அதற்கு கூலியாகிறேன் என்கிறார். மற்றவைகள் எல்லாம் எந்த அடிப்படையிலும் ஏதோ ஒன்றில் அதில் மற்றவர்களுக்காக அடுத்தவர்களுக்காக என்கிற ரியா ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழுகிறோம், அடுத்தவன் பாராட்டணுங்கிறதுக்காக 2 ரக்காத் எக்ஸ்ட்ரா தொழுகிறது, ஜக்காத் கொடுக்கிறோம், அடுத்தவங்க நம்மளை கொடை வள்ளல்னு சொல்லணுங்கிற, இப்படி எல்லா வணக்கங்களிலேயும் முகஸ்துதிக்கு வாய்ப்பு இருக்கு. முகஸ்துதியே இல்லாத ஒரு வணக்கம் என்றால் நோன்பு. நோன்புல முகஸ்துதிக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னா யாராவது ஒருத்தர் பார்த்து, முகத்தை பார்த்து, கையை பார்த்து, காலை பார்த்து இவர் நோன்பு வச்சிருக்காருன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா? நோன்பு வச்சவருக்கும் அல்லாவையும் தவிர வேற யாருக்கும் அவர் நோன்புன்னு தெரியவே தெரியாது. நான் தொழுகிறேங்கிறது என்னுடைய நடவடிக்கைகளை வச்சு, என்னுடைய அங்க அசைவுகளை வச்சு, தக்பீர் கட்டி இருக்கிறாரு, ருக்கு செய்யறாரு, சஜிதா செய்யறாரு, இதை வச்சு இவர் தொழுகிறார் அப்படின்னு அடையாளம் காண முடியும். ஆனா யாரையும் இவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்று அடையாளம் காண முடியாது. நோன்பு வச்சது யாருக்கு மட்டும் தெரியும்னா நோன்பு வச்சவருக்கும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் நோன்பு காலங்களில் கூட நோன்பு இல்லாதவரையும் நாம் நோன்பாளியாகவே பார்க்கிறோம். அவருக்கு தெரியும் தான் நோன்பு வைக்காதது, அல்லாஹ்வுக்கு தெரியும் அவர் நோன்பு வைக்காதது, அவ்வளவுதான். நோன்பு இறை நெருக்கத்தை பெற்று தருவதற்குண்டான மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு. அதிலேயும் ரஜப மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடியது.